இந்த வாய்வு மூலை அப்படின்றது வந்து பிரதானமா நிறைய பேர் வந்து அது வந்து பிரச்சனைக்குரிய இடம், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து சொல்றாங்க. இப்ப இந்த வாய்வு மூலையில என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம், இருக்கக்கூடாது?
பக்கத்து வீட்டு பிரச்சனை கூட வடமேற்குல தான் ஆரம்பிக்குது, புரியுதுங்களா?
ம்.
வீட்டில் குடும்ப தலைவிக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு பிசிஓடி பிரச்சனை எல்லாமே வடமேற்கு மூலையை சார்ந்து தான் நடக்குது. எந்த மூளை கோணையாக இருந்தாலும் எத்தனை முயற்சி எடுத்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கணும்னா நல்ல அமைப்பில் உள்ள வீட்டில் இருந்தால் அந்த ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். நல்ல அமைப்பில் உள்ள வீட்டில் இல்லைன்னா நீங்கள் பத்து லட்ச ரூபா போட்டிங்கனாலும் அதில் பள்ளம் இருந்துச்சுன்னா பாருங்களேன், கால் பிரச்சனை வரும். கால் பிரச்சனைனா அந்த வீட்டு தலைவனுக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும், முட்டி வலி வரும், லிகமெண்ட் அந்த ஜவ் டேர் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த வாயு மூளை பிரச்சனை தான்.
ம். உண்மையிலே வந்து இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணுமா, இல்ல பாத்ரூம் அமைக்கணுமா அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணுமா?
இப்போ பதினொன்றாவது அடி பன்னெண்டு அடியில் தான் பாத்ரூம் கட்டணும், ப்ளஸ் செப்டிக் டேங்க்கும் போடணும்.
ம்.
அந்த வாயு மூலையில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அடியாவது விட்டுறணும், சும்மா விட்டுறணும்.
ம்.
அந்த வீட்டு பெண் வந்து கண்டிப்பாக வந்து காதல் வயப்படம் இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த வீட்டு பெண் குழந்தையானா ஆண் குழந்தையானாலும் தொழிலுக்கு போகாது, தொழில் முடக்கமாயிரும், புரியுதுங்களா?
ம்.
அடிச்சு சொல்லலாம், வாஸ்துக்கு வந்து பரிகாரம் கிடையாது, ஸ்தலங்கள் கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம், புரியுதுங்களா?
ம். <laughs> ம். ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து சம்பந்தமா நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ மகா குரு அனந்த வாஸ்து வகுப்பினுடைய நிறுவனர் ஏஎல்பி ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
தொடர்ந்து வந்து நிறைய வாஸ்து வகுப்புகள் எடுத்து நிறைய வாஸ்து நிபுணர்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதனால இந்த ஒரு கேள்வி நாங்கள் வந்து வைக்கிறோம். நிறைய பேர் வந்து வடமேற்கு வாஸ்து பற்றி பேசுவாங்க. வடமேற்குல வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்து வரும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வடமேற்கு இந்த வாய்வு மூலை அப்படின்றது வந்து பிரதானமாக நிறைய பேர் வந்து அது வந்து பிரச்சனைக்குரிய இடம், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த வாய்வு மூலையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம், இருக்கக்கூடாது, அதை சொல்லுங்கம்மா.
தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ம்.
இப்போ வடமேற்கு வாயு மூலை என்கிறது கட்டமைப்பு, அந்த வாயு மூலைங்கிற கட்டமைப்பு கட்டுறதை பொறுத்து தான், புரியுதுங்களா?
ம்.
சாதாரண லேண்டாக இருந்து வாங்குறாங்க, இப்போ லேண்டு ஒன்று வாங்குறாங்க, இப்போ வந்து பாருங்க அப்படின்னா அந்த லேண்டுலேயும் நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். கட்டிட்டாங்கன்னு வைங்களேன், கட்டமைப்பு வடமேற்கு சேர்த்து கட்டிட்டாங்கல்ல, நீட்டி கட்டிட்டாங்க, குறுக்கி கட்டிட்டாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் அதில் வடமேற்குல தான் ஆரம்பிக்குது விஷயங்களே.
ம்.
ஒன்றும் இல்லை, முன்னமே சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டு பிரச்சனை கூட வடமேற்கில் தான் ஆரம்பிக்குது.
ம்.
புரியுதுங்களா? வீட்டில் குடும்ப தலைவிக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு பிசிஓடி பிரச்சனை எல்லாமே வடமேற்கு மூலை சார்ந்து தான் நடக்குது, வாயு மூலை சார்ந்து தான் நடக்குது.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சென்னையில் தான் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அவங்களுக்கு வந்து பெண்ணு வந்து சொன்னபடி கேட்க, ஒரு ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பெண் வந்து இருபத்தி மூணு வயசு பெண் குழந்தை சொன்னபடி கேட்குது, பதினாலு வயசு பெண் குழந்தை சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. ரெண்டு பெண் குழந்தை தான்.
ம். ம்.
சென்னையில் தான் நடந்த விஷயம் இது. நம்ம ஊரும் சொல்ல வேண்டாம், பேரும் சொல்ல வேண்டாம், சாரி இடமும் சொல்ல வேண்டாம், பேரும் சொல்ல வேண்டாம். ஏன்னா பார்த்துட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க பொண்ணு வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, அவள் இஷ்டத்துக்கு வர்றா போகிறா, பேச மாட்டேங்கிறா, அவள் என்ன செய்கிறாளோ அதை நம்ம தட்டி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் சொன்னாங்க. அப்போ உங்கள் வீட்டில் ஃபோன்லேயே நான் சொல்லிட்டேன், உங்கள் வீட்டில் வாஸ்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு நேரடியாக போய் வாஸ்து பார்க்கும்போது வடமேற்கு தான் பிரச்சனை.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சலன புத்தி உண்டு பண்ணுறதும் என்ன தான், வடமேற்கு தான், வாயு மூலை தான். அந்த வாயு மூலையில் பள்ளம் இருந்தாலும் பிரச்சனை, மேடு இருந்தாலும் பிரச்சனை.
ம்.
கன்னி மூலை நேர் கன்னி மூலையில் எவ்வளோ சமமாக இருக்குதோ அதே சமம் வடமேற்கு மூலையில் வாயு மூலையில இருக்கணும் கண்டிப்பாக. அதாவது தென்மேற்கு மூலையில் நைன்ட்டி டிகிரி வச்சா வாயு மூலையில் கரெக்டாக அந்த நைன்ட்டி டிகிரி இருக்கணும்.
ம்.
நேர்கோடுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பா உங்களுக்கு நைன்ட்டி டிகிரினா என்னன்னு தெரிய வாய்ப்பில்லை, ஏன்னா வாஸ்துக்காரர்களுக்கு மட்டும்தான் அது புரியும்.
ம்.
அங்கிருந்து நேர்கோடு, கோடு வந்து கோணையாகவும் ஆகாமல் அந்த பக்கம் சாயாமல் இந்த பக்கம் சாயாமல், இப்போ வடக்கு பார்த்து நான் உட்காந்துருக்குன்னா கோடு வந்து லெஃப்ட் சாயாமல் ரைட்டு சாயாமல் நேர்கோடு நேர்கோடாக இருக்கணும்.
ம்.
அந்த காம்பவுண்ட் வாலும் வீட்டு வாலும் தாய் சுவரும் மதர் வாலும் ரெண்டுமே நேர்கோடாக இருக்கணும்.
ம். ம்.
நேர்கோடாக இருக்கும் பட்சத்தில் தான் அந்த வடக்கு சைடு, அதாவது வடமேற்கு சைடு கட்டமைப்பை பொறுத்து தான் அந்த வீடு உள்ள இருக்கிறவங்களுக்கு, அதாவது வீடு தான் நம்மளை நிர்ணயிக்குது. நம்ம எப்போவுமே வீட்டை நிர்ணயிக்க முடியாது.
ம்.
இந்த வீட்டுக்கு போனால் என்ன நோய் வருதுன்னா அந்த வீட்டுனால தான் நோய் வருது, புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒரு லேண்டு வாங்கினா, லேண்டு வாங்க வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், இந்த லேண்டு வாங்கினதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனையே பிரச்சனைனா வாயு மூலம் நீண்டு இருக்குது, பத்தடி வாயு மூலம் நீண்டு இருக்குது.
ம்.
அப்போ அதை கட் பண்ணி காம்பவுண்ட் வால் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தருவோம். அந்த மாதிரி நல்ல பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் அந்த லேண்டு வாங்கினதுக்கப்புறம், அந்த ஒரு வீடு வாங்கினதுக்கப்புறம் அவருக்கு பிரச்சனைங்கிறாரு. பார்த்தா வாயு மூலம் கட்டு, ஒன்று நீண்டு இருந்தாலும் பிரச்சனை, கட்டாக இருந்தாலும் பிரச்சனை.
ம். ஓகே. இப்ப இந்த நீண்டு இருந்தாலும் பிரச்சனை, கட்டா இருந்தாலும் பிரச்சனைன்னு சொல்றீங்க. எந்த அமைப்பு சரியானதாக இருக்கும் இந்த வாயு மூலைக்கு?
வாயு மூலைக்கு அதுதான் நான் சொன்னது. தென்மேற்கு மூலையில் நைன்டி டிகிரி வச்சா நேர்கோடாக இருக்கணும். அதே மாதிரி நாலு புற நாலு மூலைகளும் சதுரமாக இருக்கணும், இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும்.
ம். ம்.
இது இந்த மாதிரி மனை அமைப்பு தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அதிகபட்சமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது அது ஜெயிக்கும். இப்போ எந்த மூளை கோணையாக இருந்தாலும் எத்தனை முயற்சி எடுத்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கணும்னா நல்ல அமைப்பில் உள்ள வீட்டில் இருந்தால் அந்த ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்.
ம். ம்.
நல்ல அமைப்பில் உள்ள வீட்டில் இல்லைன்னா நீங்கள் பத்து லட்ச ரூபா போட்டிங்கனாலும் லாபம் நீங்கள், அதாவது உங்களுடைய கணிசத்துக்கு உண்டான உண்டான லாபம் கிடைக்காது. சொற்ப லாபம், கம்மியான லாபம் தான் அது கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வீடு தான் நம்ம தொழிலையும் நிர்ணயிக்குது, நம்மளுடைய குழந்தைகள் படிப்பையும் நிர்ணயிக்குது, நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்குது.
ம்.
அது வடமேற்கு என்பது வாயு மூலை என்பது மிக மிக முக்கியம். அதில் பள்ளம் இருந்துச்சுன்னா பாருங்களேன், கால் பிரச்சனை வரும். கால் பிரச்சனைனா அந்த வீட்டு தலைவனுக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும், முட்டி வலி வரும், லிகமெண்ட் அந்த ஜவ் டேர் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த வாயு மூலை பிரச்சனை தான்.
ம். ம்.
வாயு மூலை என்பது மிக முக்கியமான மூலை. மொத்தத்தில் சொல்லப்போனால் என் என்னட்ட கேட்டிங்கன்னா, என்னுடைய இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸில் என்னட்ட கேட்டிங்கன்னா நான்கு மூலைகளும் கரெக்டாக இருக்கணும். எந்த மூலையும் கட் ஆகக்கூடாது, எந்த கார்னரும் வளைவும் வரக்கூடாது. நீங்கள் ஒரு சில சைட்டெல்லாம் போய் பாருங்களேன், கார்னர் வளைஞ்சிருக்கும்.
ஆமா. ம்.
எந்த கார்னரும் வளைவும் கூடாது. ஏன்னா அக்னி மூலை வளைஞ்சிருந்துன்னா பெண்களுடைய வயிறு பிரச்சனையாகும். இந்த மாதிரி நான்கு மூலைகளுக்கு நான்கு விதமான நோய்கள் வரும்.
ம்.
ஒவ்வொரு விதமான நோய்கள் ஒவ்வொரு மூலைகளுக்கும். ஈசானியம் கரெக்டாக இருக்கணும், கன்னி மூளை கரெக்டாக இருக்கணும், வாயு மூளை கரெக்டாக இருக்கணும், அக்னி மூளையும் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
நான்கு மூலைகளும் சதுரமாக இருக்கணும், இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான்கு மூலைகளும் கட்டாகாமையும் வளைவு இல்லாமலே இருக்கும்.
ம். ஏன்னா பொதுவா வந்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு வாயு மூலை அப்படின்னாலே வாயு அப்படின்றது காற்றை பேஸ் பண்ணுது. அப்ப வந்து காத்தோட்டமா இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிற இடத்த தான் சொல்றாங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இருந்தாலும் வந்து இந்த வாயு மூலையில பாத்ரூம் அமைக்கணும் அப்படின்றத பிரதானமா சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து இந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கணுமா, இல்ல பாத்ரூம் அமைக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கணுமா மேம்?
பாத்ரூம் அமைக்கலாம். எப்படின்னா அந்த சைட்டு இப்போ முப்பது அடி இருந்ததுன்னா மூணாக பங்குவோம்.
ம்.
ஃபஸ்ட் அடியை ஃபஸ்ட்டு பத்து அடியை விட்டுட்டு முப்பது அடி ஒரு சைட்டுன்னு வைங்க, முப்பதுக்கு முப்பது ஒரு சைட்டுன்னு வைங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அதில் பத்து அடி விட்டுட்டு ரெண்டாவது பத்து அடியில் ஃபஸ்ட்டில் இப்போ பதினொன்றாவது அடி பன்னெண்டு அடியில் தான் பாத்ரூம் கட்டணும்.
ம். ம்.
ப்ளஸ் செப்டி டேங்க்கும் போடணும். அந்த வாயு மூலையில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அடியாவது விட்டுறணும், சும்மா விட்டுறணும். இப்போ முப்பது அடி நிலம் யார்ட்டையுமே இல்லை.
ம்.
நேற்று கூட ஒன்று போய் பார்த்தது பதினாறு அடி நிலம் தான் இருக்குது.
ம்.
பதினாறுக்கு இருபத்தாறு நீளம், முன்னாடி அகலம் பதினாறு, நீளம் இருபத்தாறு இருக்கும்.
ம்.
அந்த பதினாறு அடி என்ன பண்ணணும், மூணாக டிவைட் பண்ணணும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு மூணு அடி தான் விடுற மாதிரி வரும்.
ம்.
வாயு மூலையில் வந்து மூணு அடி தான் காலியாக விடுற மாதிரி வரும். அந்த மூணு அடி விட்டுட்டு அடுத்து நம்ம தொடங்கணும். ஒன்றும் இல்லை, காம்பவுண்டு வாலும் பாத்ரூம் சுவரும் ஒன் ஒட்டி இருந்துச்சுன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா அவங்க வீட்டில் வயிறு பிரச்சனை, மோஷன் பிரச்சனை தான் கண்டிப்பாக வரும்.
ம்.
இந்த மாதிரி காம்பவுண்ட் சுவரை ஒட்டாமலும் தாய் சுவரை ஒட்டாமலும் வீட்டு சுவரை ஒட்டாமலும் தான் அந்த இடத்துல பாத்ரூம் கட்டணும். அல்டீப்பாக கட்டணும்னு சொல்லுவாங்க அதைய, புரியுதுங்களா?
ம். இப்ப வந்து நீங்க சொல்ற அமைப்பு வந்து தனியா வந்து வீட்டுக்கு வெளியில பாத்ரூம்க்கு அமைக்கிறதுக்கு சொல்றீங்க.
ஆ
இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு வாயு மூலையில பாத்ரூம் அமைக்கக்கூடிய சூழல் வந்தது அப்படின்னா அதை எப்படி அமைக்கணும்?
கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே அமைக்கலாம். வீட்டுக்குள்ளே அமைக்கலாம்னா வீட்டுக்குள்ளே உள்ளிருந்து போகிறோம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
எந்த வீட்லேயும் கன்னி மூலையில் பாத்ரூம் இல்லாமல் வாயு மூலையில் பாத்ரூம் தான் நாங்கள் எங்களுடைய பிளானில் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய பிளானில் போட்டு கொடுத்துருக்கிறது கன்னி மூலையில் வா டாய்லெட் போடுறதே இல்லை, வாயு மூலையில் டாய்லெட் போடுறோம்.
ம்.
ஏன் நான் கன்னி மூலையில் டாய்லெட் போடுறது இல்லைன்னா, எங்கள் தாத்தாவும் சொல்லுவார், எங்கள் அப்பாவும் சொல்லுவார், கன்னி மூலையில் எந்த வீட்டில் டாய்லெட் போடாமல் இருக்குதோ அது வாஸ்து பலம் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
வாஸ்து நல்லா பேசும். வாயு மூலையில் டாய்லெட் போட்டு கொடுத்துருவோம். அப்போ வீட்டுக்குள்ளே இருந்து அந்த பெட்ரூம் இருந்தால் போகணும். வீட்டுக்கு உள்ளே இருக்கலாம் சாமி, வெளியே இருக்கும்போது அந்த சுவரையும் இந்த சுவர் காம்பவுண்டு வாழையும் வீட்டு வாழையும் தொட்டு ஒட்டவே கூடாது. எல்லாம் அல்ட்டிப்பாக இருக்கணும். இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். இப்ப வந்து வடமேற்கு வாயு மூலையில வந்துட்டு பள்ளம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இதே வீட்டுக்குள்ள அந்த அமைப்பு வரும்பொழுது அந்த வடமேற்கு வாயு மூலையில எந்தெந்த விஷயங்கள், இப்ப கழிப்பறை அமைக்கலாம்னு சொல்லிட்டீங்க, வேற எந்தெந்த விஷயங்கள் அமைக்கலாம் அமைக்கக்கூடாது மேம்?
வாயு மூலையில் வாயு மூலையில் பாத்ரூம் லெட்டின் அமைக்கலாம்.
ம்.
அதுக்கு மேலே ஒரு லோ ரூப் போடுவாங்க வராது, கண்டிப்பாக போடக்கூடாது எந்த வீட்டில்.
ம். ஸ்டோரேஜ் அடைக்கிறதுக்கு வைப்பாங்க.
ஆமாம், அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி போட்டு அந்த மேலே லோ ரூப் போட்டு அதில் ஒரு கபோர்டு மாதிரி போட்டு அதை ஒரு ரூம் மாதிரி பண்ணி வேண்டாத திங்ஸ் எல்லாம் அதில் போட்டு வைப்பாங்க.
ஆமா. கபோர்ட் மாதிரி அடிப்பாங்க. ம்.
அவர் கண்டிப்பாக போடக்கூடாது.
என்ன காரணம்?
அதனால் என்னென்ன தகராறு வருதுன்னா, அந்த வீட்டு பெண் வந்து கண்டிப்பாக வந்து காதல் வயப்படம் இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த வீட்டு பெண் குழந்தையானா ஆண் குழந்தையானாலும் தொழிலுக்கு போகாது, தொழில் முடக்கமாயிரும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த வீட்டில் வருமானம் கம்மியாயிரும். தலைவன் வருமானம் பண்ணிட்டு இருந்தான்னா அந்த வீட்டில் வருமானம் கம்மியாயிரும். கண்டிப்பாக அந்த இடத்துல வாய்வு மூலையில் லோ ரூம் போடவே கூடாது.
ம்.
நாங்கள் எத்தனை வீடு போட்டு நாங்கள் போய் போய் அறுத்து விட்டுருக்குறோம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஒன்று பொள்ளாச்சிலேயோ கோயம்புத்தூர்லேயோ போட்ட வீட்டில் அது போட்ட உடனே அவங்க வீட்டில் சரியான பிரச்சனை.
ம்.
அப்போவே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் பூமி பூஜை போட்டது நான் தான் அங்கே.
ம்.
அதை வந்து போட்டது அவங்க என்கிட்ட சொல்லாமையே போட்டாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வாஸ்து பார்க்கணும், திரும்பவும் வந்து பார்க்க வரேன் நான். பார்த்துட்டு வந்துட்டேன். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. வீடியோ காலில் வாங்கினா வீடியோ காலில் வந்து கரெக்டாக அங்கே லோ ரூம் போட்டிருக்காங்க.
ம்.
அதில் என்ன பிரச்சனை, வேலை வேலை செஞ்சுட்டு இருந்த ஆண் குழந்தை வேலையை விட்டுருச்சு.
ம்.
அப்புறம் கணவன் மனைவி பிரச்சனை வந்துருச்சு.
ம்.
அப்புறம் நான் வந்து பார்த்துட்டு அதை அறுத்து விட்டோம் நாங்கள். அப்போ அந்த செகண்டே நாங்கள் அறுத்து விட்டோம். அப்புறம் ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு சமாதானமாகி வேலையும் கிடைச்சிருச்சு.
ம்.
ஹைதராபாத்துக்கு வேலைக்கும் போயிருச்சு, வேலையும் கிடைச்சிருச்சு, கணவன் மனைவியும் ஒற்றுமையாயிட்டாங்க. அது அவ்வளோ பெரிய தப்பான செயல், அங்கே போடவே கூடாது.
ம். ம். இப்ப வந்து அந்த பாத்ரூம் மேல வாய்வு மூலையில இருக்கக்கூடிய பாத்ரூம்க்கு மேல வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து விட்டு கபோர்ட் அடிக்கிறது தப்புன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப நெறைய வாடகை வீடுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதானமா ஸ்டோர் ரூமுக்கு அப்படின்றது அந்த இடத்துல ஒரு சின்ன இடம் வந்து ஒதுக்குறது ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அந்த மாரியான வீடுகள்ல வாடகைக்கு குடியேறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? இல்ல சொந்த வீட்டு வச்சிருக்காங்க இல்லையா?
கண்
ஹவுஸ் ஓனருக்கு தான் பாதிப்பு வருமா?
கண்டிப்பாக வாடகை குடியிருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வரும். நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் வீடு சர்ச் பண்ணிட்டோம்.
ம். ம்.
கண்டிப்பாக வாடகை குடியிருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு வரும். ஏன்னா கட்டி போட்டுட்டு அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு எங்கே இருக்குன்னு சொல்லுவீங்க?
அங்க தான் இருக்குன்னு சொல்லுவோம்.
அப்போ அது யார் வீடு?
அது நம்ம வீடு தான் அப்ப.
நீங்கள் வாடகைக்கு இருக்க வரைக்கும் அது உங்கள் வீடு தான்.
ம்.
அப்போ அது உங்களுக்கு தானே பேசும்.
ம்.
இப்போ இந்த ட்ரெஸ் கடையில் தான் இருந்துச்சு, இதை வாங்கிட்டு வந்து நான் போட்டேன், இப்போ யாரோட ட்ரெஸ்ஸு?
ம்.
அந்த மாதிரி. அதனால் நீங்கள் குடியிருக்கும் போது அது உங்களுக்கு தான் பேசும் கண்டிப்பாக.
ம். ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடுக்கு மேலே சர்ச் பண்ணிட்டோம். நாங்கள் சர்ச் பண்ணிவிட்டு உறுதியானதுக்கப்புறம் தான் வெளியவே நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி செய்யாதீங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க.
ம்.
எங்களது ஆராய்ச்சி தான் நிறைய போகும் வாஸ்து பற்றி. எங்களது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு தெரியுமல்ல அனுபவமே எங்களது வந்து உங்களோட வயசு இருக்காது அந்த மாதிரி.
ம். கண்டிப்பா மேம். இப்ப வந்து வ வடமேற்கு வாய்வு மூலை எப்படி அமைக்கணும்? வெளிப்புறமா இருக்கட்டும், இல்ல வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், எப்படி அமைக்கணும், அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இந்த வாஸ்து அப்படின்ற குறைபாட்ட வந்து நான் சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஆசையா இருந்தா கூட, எனக்கு வந்து அதுக்கான சூழல் இப்ப அமையல. அதுக்கு அமைச்சு குடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் ஏதாவது உண்டா? பரிகாரங்கள் ஏதாவது உண்டா? அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நீங்க பரிகாரங்கள், ஸ்த ஸ்தலங்கள்லாம் சொன்னது உண்டா?
அடித்து சொல்லலாம், வாஸ்துக்கு வந்து பரிகாரம் கிடையாது, ஸ்தலங்கள் கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம்.
ம். <laughs> ம். ம்.
புரியுதுங்களா? எந்த இடம் குறைஞ்சிருக்குதோ, எந்த இடம் குறையா இருக்குதோ அதை இடிக்கணும், தட்டணும், கொட்டணும், அதை ஆல்ட்ரேஷன் பண்ணியே தீரணும்.
ம். ம்.
அதுதான் உண்மையான வாஸ்து.
ம்.
சும்மா எனக்கு நான் அச்சரம் தரேன், நான் எந்திரம் தரேன், நான் வந்துட்டு போனால் சரியாக போயிடும், நான் வந்து பார்க்குறேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், நான் மட்டும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்கம்மா, தஞ்சாவூரில் ஒரு இடம் போய் பார்க்குறோம்.
ம்.
ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குதுங்க. அந்த சுற்று செவரு மட்டும் இருக்குது, இடையில பூரா இடிச்சு போட்டு வந்துட்டான் ஏதோ ஒரு வாஸ்துக்கார் போயிட்டு.
ம். ம்.
திருப்பி அவங்க கூப்பிட்றாங்களாமா, அந்த ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிற அப்படியாமா. பார்த்தா சுற்று செவரு மட்டும் இருக்குது.
ம்.
அவங்க இடிச்ச செவரை மட்டும் மூணு செவரை நான் திரும்பி கட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ம்.
இடிக்கப்பட்ட செவரை மூணு செவுரு கரெக்டாக இருக்குது, நாங்கள் கட்டுங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம்.
அப்போ இப்போ அவங்க பூஜை ரூம் மட்டும் மாற்றி விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
பூஜை ரூம் கன்னி மூலையிலேருந்து வடமேற்கு மூலையில் மாற்றி விட்டு வந்திருக்கு. இப்போ நல்லா இருக்குது. நாங்கள் தேவையில்லாமல் வேறு, அதாவது வாஸ்து தெரிஞ்சவங்களாகட்டும் தெரியாதவங்களாகட்டும் இப்படியெல்லாம் பண்ண வேணாம், பண்ணக்கூடாது. இப்போ அவங்க இடித்து எடுத்து திருப்பி கட்டும்போது அவங்களுக்கு எவ்வளோ செலவாகிருக்கும்.
கண்டிப்பா.
இது மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் நிறைய செஞ்சுட்டு வராங்க. அந்த அம்மா ஒரே அழுகை, ஒரு வயசான அம்மா ஒரே அழுகை, சுற்று சுவர் மட்டும் விட்டுட்டு இப்படியெல்லாம் இடிக்க சொல்லிட்டாங்களே எங்களையே அப்படின்னு.
ம்.
அப்புறம் நாங்கள் அந்த இடிக்கப்பட்ட சுவரை மூணு சுவரை நாங்கள் கட்ட சொல்லி போட்டு வந்திருக்கோம். அது எனக்கு பயங்கர ஆதங்கமாக இருந்தது, ஒன்றுமே தெரியாதவங்க இப்படி வந்து வாஸ்து பார்த்துருக்காங்களே அப்படின்னு.
ம். வாஸ்து சம்பந்தமா நிறைய நாலேஜ வந்து மக்களுக்கு குடுத்துட்டு இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும்.